இன்னைக்கு தலித் போர்வைகளில் ஒளிந்து கொண்டு நான் தான் உண்மையான பறையர்களின் தலைவன் என்று சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடிய திருமா அவர்கள் உண்மையான பறையரின் தலைவரா, அல்லது seeman அவர்கள் பறையரின் எழுச்சிக்காக தலைவராக மாற இருக்கிறாரா? இந்த கையெழுத்து இயக்கம் தொடங்கிய பிறகு சீமானிட்ட முதல் கையெழுத்துக்கு பிறகுதான் படித்த போது தெரிகிறது, ஆமா என்னுடைய தாத்த முப்பாட்ட அந்த பறையை எவ்வளவு சாதனை பண்ணிருக்காயா, ஆங்கிலேயரையே ஓட விட்டாயா அப்படி. ஆங்கிலேயர்களிடம் வந்து பாத்தீங்கன்னா பறையன் கடிதம் அப்படின்னு ஃபைல் செய்யப்பட்ட ஒரு கடிதமாக இருக்கிறது அப்படின்றதுதான் வந்து மறைக்கப்பட்ட மூடப்பட்ட வரலாறு. இதையெல்லாம் தெரிந்து கொண்டா இன்னைக்கு பறையர்கள் வந்து எவனுக்கும் அடங்கி போக வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? பறையன்னு சொன்னா செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியது யாரு? இன்னைக்கு மேடைக்கு மேடை சொல்கிறார் திருமா அவர்கள். அன்னைக்கு எங்களுடைய பறையர் செய்த அந்த போராட்டத்தை இன்று எந்த மேடையிலும் பேச மறுக்கும் திருமா அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னு நான் உங்களிடமே கேட்கிறேன். எந்த மேடைகளிலும் இந்த பறையர்களின் அடையாளமாக பேசப்படவில்லை அப்படின்றது தானே ஒரு மிகப்பெரிய விஷயம். ஆனா seeman அவர்கள் இதை கண்டெடுத்து இனியும் நாங்க சும்மா இருக்க மாட்டோம், அந்த பறையர்களின் எழுச்சி நாளாக இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய நூற்றாண்டு நாளை அறிவிப்போம். கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, seeman தொடங்கிய ஒற்றை கையெழுத்து, அதுவும் யாருக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா பறையர்களுக்காக seeman போட்ட ஒற்றை கையெழுத்து அவர்களின் தலையெழுத்தாக நாளை வீரியம் கொண்டு அவர்களிடையே எழுச்சியை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தொடங்கப்பட்ட அந்த கையெழுத்து இயக்கம், அந்த போராட்டம் வந்து எந்த அளவுக்கு வந்து seeman அவர்களுக்கு கை கொடுக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் நேத்து seeman வந்து முப்பெரும் விழா அப்படின்ற ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி இருந்தாரு. இரட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதன், எம் சி ராஜா போன்றவர்களுக்கு வந்து பறையர்களின் எழுச்சி நாளாக வந்து இரட்டைமலை சீனிவாசன் அவர்களினுடைய நூற்றாண்டு நாளை அறிவிக்கணும் போன்ற பல்வேறு கோரிக்கைகள், பறையர்களின் உரிமை மீட்பு ஒரு பறையர்களின் உரிமை மீட்பு நாளாக அந்த இரட்டைமலை சீனிவாசனின் நூற்றாண்டு விழா மாறணும் வருங்காலத்தில் அப்படின்ற பல முன்னெடுப்புகளை seeman வந்து எடுத்திருக்கிறாரு. இந்த வீடியோவை நீங்க முழுமையா பார்த்த பிறகு நிச்சயமா புரியும் உண்மையான பறையர்களின் தலைவர் யார். இன்னைக்கு தலித் போர்வைகளில் ஒளிந்து கொண்டு நான் தான் உண்மையான பறையர்களின் தலைவன் என்று சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய திருமா அவர்கள் உண்மையான பறையரின் தலைவரா, அல்லது seeman அவர்கள் பறையரின் எழுச்சிக்காக தலைவராக மாற இருக்கிறாரா, அல்லது உண்மையாக பறையரின் எழுச்சிக்காக உரிமைக்காக போராடக்கூடிய seeman அவர்கள் பறையரின் தலைவரா அப்படின்றது இந்த வீடியோ முடியும் போது உண்மை என்ன அப்படின்றது உங்களுக்கு புரியும். அதாவது இரட்டைமலை சீனிவாசன் பிற நூற்றாண்டு நாள் அன்று seeman அவர்கள் முதல் முதலில் ஒரு கையெழுத்தை போட்டிருந்தார். எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க ஏர்போர்ட் மூர்த்தி அப்படி என்ன வேண்டுகோள் வச்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பூந்தமல்லி கலவரத்தில் ஈடுபட்ட அந்த பறையர்களுக்கு ராணுவ மரியாதை செய்யணும் அப்படின்ற ஒரு முக்கிய கோரிக்கையை தான் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் seeman அவர்களிடம் வச்சிருந்தார். என்னது, பூந்தமல்லி கலவரம்னு ஒண்ணு நடந்ததா, அதுவும் அதுல பறையர்கள் கலந்துக்கிட்டாங்களா அப்படின்னு பல்வேறு குழப்பங்கள் இருந்தது இல்லையா? இந்த கையெழுத்து இயக்கம் தொடங்கிய பிறகு சீமானிட்ட முதல் கையெழுத்துக்கு பிறகுதான் படித்த போது தெரிகிறது, ஆமா என்னுடைய தாத்தா முப்பாட்ட அந்த பறையை எவ்வளவு சாதனை பண்ணியிருக்காயா, ஆங்கிலேயரையே ஓட விட்டாயா அப்படிங்கிற விஷயமே எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியுது. என்னன்னா, ஆங்கிலேயருக்கு எதிரான அந்த சிப்பாய் கலகம், அது அதாவது முதல் சுதந்திர போராட்டம் அப்படின்னு நமக்கு தெரியும். அது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல மங்கள் பாண்டே அப்படின்றவரால பீகார்ல தொடங்கப்பட்டது அப்படின்றது நம்ம காலம் கடந்த வரலாறாக படித்து கொண்டுதான் வரும். ஆனால் அதற்கும் முன்னாடி புரட்சி செய்திருக்கக்கூடிய ஒரு பூந்தமல்லி பறையர்கள் இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு கேள்விப்படும் போதே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்குல்ல. ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வரைக்கும் மிகப்பெரிய சண்டை நடந்திருக்கு. யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சிவிலியனுக்கும் மிலிட்ரிக்கும் இடையே சண்டை நடந்திருக்கு அப்படின்ற ஒரு வரலாறு மறைக்கப்பட்ட, மூடி மறைக்கப்பட்ட ஒரு வரலாறு இருக்கிறது. அந்த வரலாறு யாருக்காக, யாருக்கு எதிராக இந்த சண்டை நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆங்கிலேயருக்கு எதிராக அந்த காலத்திலேயே வந்து இந்த சண்டை நடந்திருக்கு. எதற்காக ஆங்கிலேயருக்கு எதிராக சண்டை போட்டான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது வரிகொடா இயக்கம் அப்படின்னாலே வரிகொடா இயக்கத்தை ஆங்கிலேயருக்கு எதிராக செய்தவர் யாரு அப்படின்னா காந்தியடிகள் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியும். ஆனால் ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்று ஐந்து வரை அந்த கிளர்ச்சி, ஆங்கிலேயருக்கு எதிரான நடந்த அந்த கிளர்ச்சியை வந்து பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய பறையன்கள் வரிகொடா இயக்கம், நான் உங்களுக்கு வரி தர முடியாதுடா, நாங்க கஷ்டப்பட்டு உங்களுக்கு எதுக்குடா அதிக வரி செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில அதிகாரி ரிச்சர்ட் டைட்டன் என்ற அதிகாரியை எதிர்த்து வரி தர முடியாது அப்படின்னு அன்னைக்கு பூநூல் போட்ட கோமணம் கட்டிய வயலில் இறங்கி வேலை செய்யக்கூடிய அந்த பறையர்கள் வந்து எதிர்த்து போ அதாவது போராடி இருக்காங்க. ஆங்கிலேயர்களே வந்து நடுங்கி போனாங்க அப்படின்ற வரலாறு கேட்கும் போதே ஆச்சரியமாக இருக்கிறது. இது மறைக்கப்பட்ட வரலாறாக இருக்கிறது அப்படின்னு கேட்கும் போது மிகவும் ஆதங்கமாகவும் இருக்குல்ல. அதாவது அதிக வரி வசூல் செய்யணும், இதுதான் அந்த ஆங்கில அதிகாரி ரிச்சர்ட் டைட்டன் அவர் வந்து கேட்டிருக்காரு, எங்களுக்கு வந்து வரி வந்து கொடுக்கக்கூடிய வரியை விட உயர்த்தி வரி அதிகமா கொடுங்க அப்படின்னு. உனக்கு எதுக்குடா நான் சம்பாரிச்சு அதிக வரி தரணும், வரி தர முடியாத போடா அப்படின்னு வரிகொடா இயக்கத்தை என்னுடைய முப்பாட்டன் பறையன் செய்திருக்கிறான் அப்படின்றதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்கு. நெற்களஞ்சியம், நெல் உற்பத்தி நிலையம்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வந்து நேரடியாகவே ஆங்கில அதிகாரிகள் சென்று அங்க இருக்கக்கூடிய மக்களிடம் வரி வசூல்ல ஈடுபடுவாங்க அந்த காலத்துல. அப்போதுதான் அதிக வரி வசூல் கேட்ட போது உங்களுக்கு தர முடியாது அப்படின்னு இந்த புரட்சியை வந்து பறையர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படின்பதுதான் வரலாறு. இந்த வரலாறு நம்மிடம் வந்து இன்னைக்கு பேசு பொருளாக இல்லாமல் இருக்கலாம், மறைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இதை வந்து ஆங்கில கவர்னர் ஒருவர் வந்து என்னன்னா, அதாவது அந்த ஆங்கில தளபதிகள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு எழுதியிருக்காரு என்னன்னா, அந்த ராணுவ அதிகாரிகளை எங்களுக்கு வந்து பாதுகாப்புக்கு அனுப்புங்க, எங்களை எதிர்த்து பறையர்கள் வந்து இந்த மாதிரி போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க, வரி தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால என்னுடைய உயிருக்கே வந்து ஆபத்து ஏற்படக்கூடிய நிலைமையில நான் இருக்கேன் அப்படின்னு ஆங்கில கவர்னர் ஒருவர் வந்து ஆஹ் எழுதிய கடிதம் வந்து இன்னைக்குமே ஆங்கிலேயர்களுடைய ஆங்கிலேயர்களிடம் வந்து பாத்தீங்கன்னா பறையன் கடிதம் அப்படின்னு ஃபைல் செய்யப்பட்ட ஒரு கடிதமாக இருக்கிறது அப்படின்றது தான் வந்து மறைக்கப்பட்ட மூடப்பட்ட வரலாறு. இதையெல்லாம் தெரிந்து கொண்டா இன்னைக்கு பறையர்கள் வந்து எவனுக்கும் அடங்கி போக வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? அதனால இதையெல்லாம் கடைசி வரையும் தெரியவே படுத்தக்கூடாதுன்றதுக்காகத்தான் திருமா அவர்கள் தலித் போர்வை, நீங்கள்லாம் தலித்துகள், நம்மெல்லாம் அம்பேத்கரின் சீடர்கள், கோட்சூட் அம்பேத்கர் மாதிரி போட்டுக்கணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் பேசிட்டு வராங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த காலத்திலேயே எங்க தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனாக இருக்கட்டும், அயோத்திதாச பண்டிதராக இருக்கட்டும், எம் சி ராஜாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த காலத்திலேயே மெடுக்காக, ஆங்கிலேயர் காலத்திலேயே மெடுக்காக கோட் ஷூட் போட்டுட்டு இந்த மண்ணுல நடந்தவங்க ஐயா. அப்பவே வந்து பறையன்னா உங்களுக்கு கேவலமா அப்படின்னு பேசுற அளவுக்கு, பறையன்னா உங்களுக்கு கேவலம் நினைக்காதீங்க, நாங்களும் மனிதர்கள் தான், நாங்களும் இந்த மாதிரி உடை அணிவோம் அப்படின்னு அந்த காலத்திலேயே புரட்சி செய்தவங்க எங்க தாத்தா முப்பாட்டெல்லாம் இப்படி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, எம் சி ராஜா அவர்கள் சொல்வாரு, பறையர்கள் அப்படின்றதால வாசனை திரவியத்தை நீங்க உடல்ல உபயோகப்படுத்திக்கிட்டு வெளியில போங்க, வெள்ளை சட்டை உடுத்திக்கிட்டு போங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து அந்த பறையர் அப்படின்ற இழிவு வரக்கூடாது, உங்களுக்கு நீங்களும் வந்து தலை நிமிர்ந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புரட்சியில் ஈடுபட்டவர்கள் தான் எங்க தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதன், எம் சி ராஜா போன்றவர்கள் தான். ஆனா இதெல்லாம் இன்னைக்கு பறையர்களின் ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் பேசுகிறாரா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் இல்லை. அதுதான் வந்து இன்னைக்கும் வந்து பார்த்தோன்னா நம்ம இருக்கக்கூடிய ப பறையர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா காவா ஓரத்துல நிக்க வீடை கொடுத்து ஒரு கோட்ரஸை கொடுத்து அவங்களெல்லாம் வந்து ஒரு சிறை கைதிகள் மாதிரி ஒரு இடத்துல சிட்டியை தாண்டி ஒரு இடத்துல போட்டு அடைச்சு வச்சிடுறாங்க. இந்த நிலைமையெல்லாம் இன்னைக்கும் இருக்கு அப்படின்னா அன்னைக்கு எங்களுடைய பறையர் செய்த அந்த போராட்டத்தை இன்று எந்த மேடையிலும் பேச மறுக்கும் திருமா அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னு நான் உங்களிடமே கேட்கிறேன். இதன் பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுலயும் பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஆங்கில கலெக்டர் லியோனல் பிளேஸ் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வரி போடுறாரு. அந்த வரியும் நாங்க இனிமேல் செலுத்தவே முடியாதுடா, உங்களுக்கு எதுக்குடா நாங்க வரி செலுத்தணும்னு சொல்லிட்டு வரியே செலுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு பூந்தமல்லியை சேர்ந்த குட்டி, பம்பலை சேர்ந்த கண்ணையன், மாங்காட்டை சேர்ந்த கொம்பன் அப்படின்ற பறையர்கள் வந்து முதல் முதல்ல எழுச்சியில ஈடுபட்டு அந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வரிகொடா இயக்கத்தை தொடங்கியவர்கள் இந்த மூன்று பறையர்கள் தான். இதோட அவங்க நின்னுட்டாங்களா அப்படின்னு பார்த்தா அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா இருக்கக்கூடிய, அதாவது தமிழகம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய பறையர்களுக்கு எல்லாம் வந்து அழைப்பு விடுத்து அவர்களை எல்லா அனைவரையும் ஒன்று கூடி இந்த இடத்துல, அதாவது அவர்கள் அனைவரையும் மெட்ராஸுக்கு வட வரவழைத்து இந்த ஆங்கிலேயருக்கு எதிராக வரிகொடா இயக்கத்தை நடத்திய மாபெரும் போராட்ட வீரர்கள் இவர்களாக இருந்திருக்கிறார்கள் அப்படின்றது தான் வந்து இங்க உற்று நோக்கக்கூடிய விஷயம். ஆனா இன்னைக்கும் பாத்தீங்கன்னா பம்பல், பூந்தமல்லி, கருங்குழி போன்ற இடங்கள்ல இந்த பறையர்களின் குடும்பத்தினர் வசித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்ப ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களினுடைய வேண்டுகோள் என்னன்னா, இங்க வசிக்கக்கூடிய அந்த கருங்குழி, பம்பல், பூந்தமல்லி, மாங்காடு போன்ற இடங்களில் இன்றும் வசிக்கக்கூடிய அந்த பறையர்கள், அதாவது போராட்டம் நடத்தி உயிரிழந்தாங்க இல்லையா, அந்த குடும்பத்தினருக்கு அவர்கள் வந்து தேச பாதுகாப்பாளராக அவர்களை அறிவித்து அவங்களுக்கு உரிய இராணுவ மரியாதை செலுத்த வேண்டும் அப்படின்றதுதான் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களினுடைய வேண்டுகோள். இதற்காக தான் seeman அவர்கள் இந்த விஷயத்தை நம்ம முன்னெடுப்போம், இதை எடுத்துட்டு போய் நம்ம வந்து பறையர்கள் மத்தியில வந்து தெரியப்படுத்துவோம், அவர்களுக்கு எழுச்சி, அவர்களின் உரிமையை நாம மீட்டெடுப்போம் அப்படின்ற முயற்சியில் நடத்தப்பட்டதுதான் நேற்று முப்பெரும் விழா என்று சொல்லக்கூடிய பறையர்களின் எழுச்சி நாளாக கருதக்கூடிய அந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். வெள்ளையனோட துப்பாக்கி, பீரங்கி இதையெல்லாம் வச்சு வெள்ளையன் வந்து நம்மளுடைய இந்திய மக்களை வந்து துன்புறுத்திய போது, என்னடா உன் துப்பாக்கி பீரங்கி, நான் பாரு வெறும் கோமணத்தை கட்டிக்கிட்டு கையில வந்து கடப்பாறையை வச்சுக்கிட்டு மம்புட்டியை வச்சுக்கிட்டு உன்னை எதிர்த்து நிக்க எனக்கு திராணி இருக்கு அப்படின்னு அந்த இடத்துல வந்து பறையர்கள் போராடினார்கள் அப்படின்னா இது வெறும் ஒரு சிறிய விஷயமா? அது மட்டும் கிடையாது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பறையன்னு சொன்னா செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியது யாரு? இன்னைக்கு மேடைக்கு மேடை சொல்கிறார் திருமா திருமா அவர்கள். ஆனா அன்னைக்கு எங்களுடைய இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு? பறையர்களுக்கு நீங்கள் ஒரு நல்லது செய்ய வேணும்னா நீங்க எதுவுமே செய்ய வேணாம், முதல்ல நான் தான் பறையன் முதல்ல எழுந்து ஒரு கூட்டத்துல இருக்கும்போது ஏன் இங்க இருக்கவன்ல எவன்டா பறையன் கேட்கும் போது நான் தான் பறையன் அப்படின்னு சொல்லி முதல்ல எழுந்து நில்லுங்க. அது மட்டும் இல்ல, டெய்லி காலையில எழுந்த பிறகு நான் பறையன், நாங்கள் பறையர்கள் அப்படின்றத நாங்க பெருமையாக கருதுகிறோம் அப்படின்றத உங்க சமுதாயத்தினர் மத்தியில் உங்களுடைய மனதில் நீங்களே விதைத்துக் கொள்ளுங்கள், அதுவே பறையர்களின் உரிமை மீட்பாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் போதித்த போதனை இதெல்லாம். ஆனா இன்னைக்கு seeman அவர்கள் நான் தாண்டா பறையன், இதை சொல்றதுக்கு எனக்கு என்னடா அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு தலை நிமிர்ந்து நிற்கிறார் என்றால் இவர் உண்மையான பறையர்களின் தலைவரா அல்லது செருப்பால் அடிப்பேன் பறையன்னு சொன்னா அப்படின்னு சொல்லக்கூடிய திருமா அவர்கள் உண்மையான தலைவரா அப்படின்றத மக்களாகிய நீங்கள் தான் முடிவு செய்யணும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க சிறிது நாட்களுக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க, திருமா அவர்கள் விபூதி வச்சிருந்திருப்பாரு கோயிலுக்கு போயிட்டு வந்து அதை பார்த்த உடனே அவருடைய ஆதரவாளர்கள் வந்து ஒரு போட்டோ கேட்கும் போது அந்த விபூதியை அழைத்த காட்சியெல்லாம் பார்த்திருப்பீங்க. அதன் பிறகு வந்து பல விமர்சனங்கள் எழுந்ததுல அப்போது திருமாவளவன் அவர்கள் கொடுத்த பதிலடி என்னன்னா, நான் விபூதி வைச்சதை வச்சு பேசுறவங்க எல்லாமே சங்கிகள் அப்படின்னு பேசினாரு. ஆனா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய மனைவி இருக்காங்கல்ல, அந்த மனைவியினுடைய சமாதியில பாத்தீங்கன்னா சிவலிங்கத்தை வைத்து பூஜை செய்கிறார்கள். அப்போ என்னுடைய பறையன் இருக்காங்க இல்லையா, முப்பாட்டன் மூப்பாட்டெல்லாம், அவர்கள் எல்லாருமே வந்து சங்கிகள் தான். இதுல என்ன சி திருநீர் வைத்து கொண்டால் வந்து சங்கிகள் அப்படின்னு இன்னைக்கு இன்னைக்கு பட்டம் கொடுக்கக்கூடிய திருமா அவர்களே, அன்னைக்கு எங்க தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், எம் சி ராஜா போன்றோர்லாம் வந்து அன்னைக்கு சிவனை வழிபட்டவர்கள் தான், பூணூல் அணிந்தவர்கள் தான், திருநீரில் பட்டை போட்டவர்கள் தான். அப்ப இப்போ நாங்க சொல்றோம், பறையர்கள் என்று நீங்கள் எங்களை கேவலமாக நினைத்தாலும் நாங்கள் பறையர்களாக இருப்பதுதான் எங்களுடைய கௌரவமாக கருதுகிறோம். நாங்கள் சங்கிகள் என்று நீங்கள் முத்திரை குத்தினால் மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்வது என்னன்னா நாங்க சங்கிகள் தான் அப்படின்ற ஒரு பதிலடியை தான் உங்களுக்கு கொடுக்க விரும்புறோம். அந்த காலத்துல சொத்துரிமை படைத்தவர்கள் படிச்சவங்க தான் ஓட்டு போடணும் அப்படின்ற நிலைமை இருக்கும்போது எழுபது சதவீதம் வாக்குகள் பதிவாயிருந்தது. எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, அப்ப பறையர்களின் வாக்குகள் தான் அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் பெரும்பான்மையான வாக்குகள். அப்ப எங்க பறையர்கள் வந்து அன்னைக்கே படிச்சிருக்காங்க, அன்னைக்கே சொத்து படைத்தவர்களாக இருக்கிறாங்க. ஆனா இதையெல்லாம் மறைத்து மூடி அவர்களை வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா காவா ஓரத்துல தூக்கிட்டு போய் போட்டுட்டு ஒரு குப்பையை விட கேவலமாக நடத்துகிறீர்கள் அப்படின்றது தானே உண்மை. அதுவும் பறையன்னு ஒரு பறையர் சொல்வதற்கே அசிங்கப்படக்கூடிய நிலைமையை உருவாக்கியது தமிழகத்துல யார் அப்படின்ற ஒரு மாபெரும் கேள்வி நம்மளுடைய மத்தியில எழுந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அதாவது சென்னையில எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மாபெரும் பறையர்கள் இருக்கக்கூடிய ஒரு நகரமாகத்தான் சென்னை இருக்கு. ஆனா இன்னைக்கு அப்படி இருக்கான்னு பார்த்தா இல்ல. இருக்கக்கூடிய அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா வசதி படைத்தவர்கள்லாம் அந்தந்த இடத்தை, குறிப்பாக பறையர்கள் வசிக்கக்கூடிய அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டு இருக்கக்கூடியவர்களை எல்லாம் குப்பை போல அள்ளிக்கொண்டு சென்னைக்கு முப்பது கிலோமீட்டர் வெளியில தூக்கிட்டு போய் குப்பை மாதிரி கொட்டிட்டு வந்துடுறீங்க. அப்போ இந்த நிலைமை இன்னைக்கு ஏற்படுது அப்படின்னா அன்னைக்கு எங்களுடைய முப்பாட்டன் பறையன் செய்த அந்த போராட்டத்தை நான் வெளிப்படுத்தவில்லை, எந்த மேடைகளிலும் இந்த பறையர்களின் அடையாளமாக பேசப்படவில்லை அப்படின்றது தானே ஒரு மிகப்பெரிய விஷயம். ஆனா seeman அவர்கள் இதை கண்டெடுத்து இனியும் நாங்க சும்மா இருக்க மாட்டோம், அந்த பறையர்களின் எழுச்சி நாளாக ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய நூற்றாண்டு நாளை அறிவிப்போம். அது மட்டுமல்ல, பறையர்கள் இழந்த அந்த உரிமையை மீட்டு கொடுப்போம். ஏற்கனவே வெள்ளையரை எதிர்த்து போராடினா இல்லையா, அந்த பறையர்களின் குடும்பத்திற்கு நிச்சயமாக நாங்க ராணுவ மரியாதை செய்வோம் அப்படின்றது ஒரு சபதமாக எடுத்து நேற்று முப்பெரும் விழா நடத்தி பறையர்களின் மத்தியில் எழுச்சியை ஏற்படுத்தக்கூடிய வேலையில் ஈடுபட்டிருக்கிறார். இப்போது சொல்லுங்க மக்களே, யார் உண்மையான பறையர் தலைவர்? திரு அதாவது பறையன்னு சொன்னா செருப்பால் அடிப்பட்டான்னு சொன்ன திருமா அவர்களா, அல்லது பறையர்களின் உரிமைகள் மூடப்பட்ட வரலாறு இதையெல்லாம் தோண்டி மீண்டும் பறையர்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கும் சீமானா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்யணும். நன்றி, வணக்கம்.